Hello guys, welcome to my channel. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம கிரேப்ஸ் பற்றி வீடியோ போட்டு. கிரேப்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். பொதுவாகவே நம்ம கிரேப்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்த்துடலாம். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் எல்லாருமே கிரேப்ஸ் வந்து மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்க முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் கிரேப்ஸை இந்த மாதிரி காய்க்கணும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயந்தான் பண்ணணும். கிரேப்ஸ் வந்து காய்ச்சி முடிச்சோன்னா கவாத்து பண்ணி விடணும். அது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து என் மாடி தோட்டத்தில் நிற்கக்கூடிய கிரேப்ஸ் தான். கிரேப்ஸ் எல்லாமே நான் பறிச்சுட்டேன். ஸோ நம்ம இந்த செடியை தான் இப்போ கவாத்து பண்ணி விட போகிறோம். கிரேப்ஸ் வந்து காயெல்லாம் பறித்து முடிச்சதுக்கு அப்புறமா கவாத்து பண்ணி விடணும், அப்போ தான் காய்க்கும். இப்போ இந்த குச்சியை பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் பிரான்ச்சு. இதில் இருந்து நிறைய நிறைய பக்க கிளைகள் போட்டு சைடு பிரான்ச்சஸ் வரும். ஸோ நம்ம அந்த சைடு பிரான்ச்சஸில் தான் கவாத்து பண்ணி விடணும். பார்த்தாலே தெரியும், இந்த சைடு பிரான்ச்சஸை தான் நம்ம கட் பண்ணி விடணும். வந்து கிரேப்ஸ் பறித்து ஒன் மந்த் கழித்து தான் கவாத்து பண்ணுறேன். ஏன்னா வந்து செடி வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு அந்த டைம் நமக்கு தேவைப்படும். ஒன் வீக் கழித்து கூட நம்ம கவாத்து பண்ணி விடலாம். பட் நான் ஒன் மந்த் செடியை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கவாத்து பண்ணி விடுறேன். வீடியோவில் காமிக்கிறதுக்காக இந்த குச்சியை கீழே எடுத்து விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குண்டா இருக்கிறது தான் மெயின் ஸ்டெம். இதில் வந்து பக்கத்துல எல்லாம் வரக்கூடியது பக்க கிளைகள். நம்ம இந்த பக்க கிளைகளை தான் கட் பண்ணி விடணும். அதுவும் இந்த க்ரீன் குச்சியில் பிஞ்சு பிடிக்காது. ஸோ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடணும். ப்ரௌன் கலர் குச்சியை தான் நம்ம ப்ராப்பராக கட் பண்ணி விடணும். இதில் தான் புதிய துளிர்கள் வந்து பூ வைக்கும். ஸோ நம்ம இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பச்சையாக இருக்க குச்சியிலெல்லாம் நமக்கு பிஞ்சு பிடிக்காது, பூ பூக்காது. அதனால் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த ப்ரௌன் கலர் குச்சியில் ஏழு கணு எண்ணணும். ஏழு கணு கரெக்டாக எண்ணி வந்து நம்ம அந்த இடத்துல கட் பண்ணணும். நமக்கு தெரியும் என்ன குட்டி குட்டியாக வருது, இதுதான் அந்த கணுன்னு சொல்லுவோம். ஏழு கணு நம்ம கரெக்டாக எண்ணி கட் பண்ணி விட்டுட்டா சூப்பராகவே அதிலிருந்து தழுத்து பூ வரும். அப்புறம் ஒன் வீக்கில் நமக்கு வந்து புதிய துளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை கவாத்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்தது பாருங்கள். இப்படி தான் பண்ணணும். இலை எதுவுமே அதில் விட்டுறக்கூடாது. எல்லா இலையுமே நம்ம எடுத்துடணும். அந்த குச்சி மட்டும்தான் அதில் நம்ம விடணும். அப்போ தான் புதிய துளிர்கள் நமக்கு வந்து நிறைய வரும். இது வந்து ஒன் வீக் கழித்து நான் எடுத்தது பாருங்கள், எவ்வளவு புதிய துளிர்கள் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிருக்குன்னு. ஸோ கவாத்து பண்ணி விட்டால் மட்டும்தான் நமக்கு செடி வந்து இந்த மாதிரி வரும். இதில் எல்லாத்துலேயுமே இனி பூ வரும். பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்படி தான் பூ வரும். கவாத்து பண்ணுனா மட்டும்தான் காய்க்குமா, இல்லாது காய்க்காதா கிரேப்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. கவாத்து பண்ணலைன்னாலும் காய்க்கும். ஆனால் நிறைய நமக்கு காய்க்காது. அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சம் காய் இருக்குமே தவிர கிரேப்ஸ் செடியில இருந்து நமக்கு நிறைய காய் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கவாத்து தான் பண்ணி ஆகணும். வேற ஆப்ஷனே கிடையாது. கிரேப்ஸுக்கு நான் கொடுக்குற உரம் சாணி உரம், அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கையும் வேப்ப புண்ணாக்கையும் குவரை போட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வேர் பகுதியில் ஊற்றி விட்டுருவேன். ஸோ நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஓகே காய்ஸ், நீங்களும் வீட்டில் கிரேப்ஸ் செடி வச்சுருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.